om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்த இந்த murugan தான் உன் வாழ்க்கையில உனக்கான அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் அள்ளி கொடுக்க போறேங்கிறத புரிஞ்சுக்கோ. வெற்றிங்கிறது எப்பவுமே அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைப்பது கிடையாது. உன்னுடைய விடாமுயற்சியாலும் இந்த முருகனின் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நீ எது வேணும்னு என்கிட்ட வேண்டி கேட்டியோ அது உன்னை வந்து சேர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. இனிமே நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி ஓடி வந்த பிறகு இனி உன் வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லாம எல்லாமே ஓட்டம் எடுத்து பறந்து போக போகுது. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வாழ்க்கையில சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன்னை கீழே விழுகாம காப்பாற்றவும் தான், நடுநிலையோட நிற்க வைக்கவும் தான் நான் ஓடி வந்திருக்கேன். இன்பத்துல சிரிக்கிறவன் அதிர்ஷ்டசாலி, ஆனா துன்பத்தில் சிரிப்பவன் தான் ஞானம் உள்ளவன். நீ எவ்வளவோ துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்த போதும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கான உயர்வை எப்படி கொடுக்காம இருப்பேன்? நானே உன் வீட்டுக்கு வந்துட்டதால இனி உன் வீட்டில் நடக்க வேண்டிய விசேஷங்களும் திருமண காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். நோய் நொடி பகையெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும். உனக்கு தெளிவான ஞானமும் உண்டாகும். மகிழ்ச்சியான சுகமான சந்தோஷமான வாழ்க்கைய நீ வாழ போற. உன் மனசுல இருக்க கோபமும் தேவையில்லாத எண்ணங்களும் விலகி போய் நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றதுக்கு இந்த murugan நான் தயாராக தான் உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்தேன். உனக்கு உதவிக்கு யாருமே இல்லையே நினச்சி நீ வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கு துணையாக நானே இருக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையை நீ தைரியமாக வாழலாம். நான் யாரை நேசிச்சாலும் அவர்களுக்கு நல்ல குணங்களை பரிசாக கொடுப்பேன். அதே போல உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கும் உன்னை அழிக்கிறதுக்கும் யாராவது முயற்சி செஞ்சாலும் அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். முதல்ல உன் மனசுல வரக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்து, புத்தியை நிலையாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சரியாக வாழ ஆரம்பி. உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பலனாக தான் இந்த முருகப்பெருமான் மிகப்பெரிய அற்புதங்களை உனக்காக செய்ய போறேன். நீ எப்போதுமே உன்னை மனசையும் உன்னையும் நீ ஜெயிச்சுக்கிட்டே இருந்தீனா உன்னை தோக்கடிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாராலும் முடியாது. உன்னையே நீ ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில திறமைகளையும் தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் மனக்கட்டுப்பாட்டையும் அதிகரிக்கணும். வாழ்க்கையில எப்போதாவது தோல்வி வரதான் செய்யும். ஆனா நீ தோத்து போயிட்டினா அதுதான் முடிவுன்னு மட்டும் நினைச்சிடாத. அடுத்த கட்டத்துக்கு உன்னை தயார்படுத்திக்கிட்டு அதுக்கு உண்டான வேலைகளை செய்யு.
எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசுல சோர்வு மட்டும் வராம பார்த்துக்கிட்டினா எல்லா வகையிலும் உனக்கு துணையாக நான் இருந்து நீ வெற்றி பெறும்படி செஞ்சு காட்டிடுவேன் என் செல்வமே. நீலாம் எனக்கு சமமானு யாராவது உன்னை ஏளனமா பார்த்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் தலை நிமிர்ந்து தைரியமா செய்ய சொல்லு. நான் உனக்கு சமம் கிடையாது, உன்னை விட ஒரு படி மேலன்னு சொல்ற அளவுக்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. இந்த முருகப்பெருமான் உனக்கு எப்போதும் துணையா இருப்பேன்னு நீ நம்புனினா நிச்சயமாக உனக்கு வழிகாட்டுவேன். ஒரு இடத்துல உன்னை குப்பையா நினைச்சவங்க கண்ணு முன்னால இப்போது வைரமா ஜொலிக்க வைக்க போறேன். யார் உன்னை மதிக்காம அலட்சியமா நினைச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை வாழ்ந்து காட்ட வைக்கிறேன். நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது இந்த முருகப்பெருமான் முடியாததையும் முடிச்சு காட்டுவேன். நீ நினைச்ச எல்லா செயல்களையும் நிச்சயமாக உனக்கு வெற்றியே கிடைக்கும். உன்னை விட்டு போனது எல்லாமே மறுபடியும் உன் கைகளில் வந்து சேருவதற்கான நேரம் வந்துருச்சு. என்னோட துணை எப்போதுமே உனக்கு இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நீ மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்போது நானே உன் வீட்டுக்கு வந்ததால இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை ஒருபோதுமே நிற்கதியாக விட்டுட மாட்டேன். நீ நல்லா வரப்போற, உன் வாழ்க்கையும் நல்ல நிலைமைக்கு வரப்போகுதுன்னு நீ உறுதியாக நம்பலாம் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாம உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய விஷயங்களையும் சரியாக கவனம் செலுத்தி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த முருகப்பெருமான் உன்னை சோதிக்கிறனே நினைச்சு சோர்ந்து போகாத. இந்த சோதனையின் முடிவில்தான் ஒரு சாதனை நிகழும். என்ன தஞ்சமடைஞ்ச உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு உறுதியா நம்பு. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதை பற்றியுமே கவலைப்பட அவசியம் இல்லை. ஏன்னா உன் வாழ்க்கையில எதை எப்படி சரி செய்யணும், எந்த விஷயங்களை எப்படி மாற்றி உனக்கு வெற்றியை கொடுக்கணும்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சதால தானே அதை நடத்தி கொடுப்பதற்காக உன் வீடு தேடி வந்திருக்கேன். எப்போதுமே நீ யாருக்கிட்டையாவது விரும்பினாலும் சரி, அல்லது அவங்க குணத்தை பிடிக்காம வெறுத்து சண்டை போட்டாலும் சரி, எல்லாமே அளவாக இருக்கட்டும். ஏன்னா நீ வெறுத்தவங்களையே நாளைக்கு தேடி போகக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். நீ விரும்பின மனிதர்களையே வெறுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதனால தான் ஒருத்தர்கிட்ட நெருங்கி பழகுனாலும் சரி, சண்டை போட்டாலும் சரி, அது ஒரு அளவோடு இருந்ததுன்னா நாளைக்கு சூழ்நிலை மாறும்போது அதை உன்னால் சமாளிக்க முடியும்னு சொல்கிறேன். எப்போதுமே நான் உனக்கு நிறைய புத்திசாலித்தனத்தை கொடுத்துருக்கேன். அறிவுதான் உனக்கான அதிகாரத்தையும் பதவியையும் கொடுக்க போகுது. உன்னுடைய குணம்தான் உனக்கான மரியாதையை கொடுக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நடந்துக்கோ. இந்த முருகப்பெருமான் உன்னுடைய மனக்குழப்பத்தை முழுவதும் புரிந்ததால் தான் அதற்கான தீர்வை கொடுப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். என்ன சரணடைஞ்ச உன்னை இனி கவலைப்பட விடமாட்டேன் என் செல்வமே. எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் உன்னை மீட்டெடுத்து காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ தைரியமா இருக்கலாம். நம்பிக்கை மட்டும் இழந்துராத. உனக்கு துணையாக நான் இருந்து நீ யாருங்கிறதையும் உனக்கு பின்னால நான் இருக்கிறேங்கிறதையும் இந்த உலகத்துக்கு புரிய வைக்கிறேன். சின்ன சின்ன குழப்பங்கள் இப்போது உன் மனசுல இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுத்து சரியான பாதையில வழி நடத்த நான் இருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கஷ்டமோ கவலையோ பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீயும் உன் வாழ்க்கையில முன்னோக்கி மகிழ்ச்சியாக போறதுக்கான காலம் வந்துருச்சு. நம்பிக்கையோட நான் சொல்ற வார்த்தைகளை கேட்டு நடந்தீனா அது நிச்சயமா உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும் என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்றத உனக்கே சொல்லி புரிய வைக்கிறேன் கேளு. ஒருத்தவங்களுக்கு நீ தேவைப்பட்டீனா தேடி வந்து உன்னை கொஞ்சி கெஞ்சி அன்பா பாசமா பேசுவாங்க. ஆனா அதுவே தேவையில்லைன்னா மொத்தமா உன்னை ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. மானம் மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஓடி வர்றதுக்கு தயாரா இருக்கணுன்ற அளவுல தான் அவங்களுக்கு தேவைன்னா உன்னை ஓடி வந்து கூப்பிடுவாங்க. தேவையில்லாட்டி தூக்கி எறிஞ்சிடக்கூடிய நன்றி கெட்ட மனிதர்கள் நிறைஞ்ச உலகமாக தான் இது இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. இனி யார் உன்னை விட்டு போனாலும் அவங்கள கெஞ்சி கேட்டு இழுத்து பிடிக்கிற நிலைமை உனக்கு இல்லை. கூட இருக்காங்களா இருந்துட்டு போகட்டும், விட்டு விலகுறாங்களா போயிட்டு போகட்டும்னு அவங்க அவங்கள அவங்க இஷ்டப்படியே நீ விட்டுட்டீனா தானாகவே உனக்கு மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும். ஏன்னா யாரா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தானே விட்டு கொடுத்து அனுசரிக்க முடியும். அதையும் தாண்டி அவங்க என்ன செஞ்சாலும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு தலையை தொங்க போட்டுக்கிட்டு அவசியப்பட்டாலும் அவசரப்பட்டாலும் என்ன செஞ்சாலும் சரின்னு பொறுத்து போக வேண்டிய அவசியம் என் பிள்ளையான உனக்கு இல்லை என் செல்வமே. நீ ஒரே ஒரு முறை கீழே விழுகிறதுனால எந்த தப்பும் கிடையாது. நீ கீழே விழுந்து எழுகும்போதுதான் யாரு நீ கீழே விழுகிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க, யார் உன்னை கை தூக்கி விட்டு காப்பாத்துறாங்கன்றத உன்னால் புரிஞ்சுக்க முடியும். மொத்தத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா கெட்டதுக்கு பின்னாலும் ஒரு நல்ல காரணம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ.
தினமுமே யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு வகையில உன்னால முடிஞ்ச உதவிகளை செய்யி. காசு பணம் கொடுக்கறது, துணிமணி கொடுக்கறது தான் உதவின்னு கிடையாது. ஒரு சிறு புன்னகையும் ஆறுதலான வார்த்தைகளும் கூட அடுத்தவருக்கு நீ செய்யக்கூடிய உதவிகள் தாங்கிறத புரிஞ்சுக்கோ. கடைசி நிமிஷத்துல இங்க எது வேணா எப்படி வேணாலும் மாறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதையும் மனசுல யோசிச்சு வருத்தப்படாம தைரியமா இரு. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதிராக இருக்கிறவங்க என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை படாத பாடுபடுத்தினாலும் கடைசியில நான் ஆடப்போற ஆட்டத்துல எல்லாமே தலைகீழாக மாறி உனக்கு எதிராக ஆடினவெல்லாம் அடங்கி போயிடுவான். அவங்க முன்னால நீ தலை நிமிர்ந்து உன் வாழ்க்கை பயணத்தை வெற்றியாக படிப்படியாக முன்னேற்றம் பெற்று வாழுவாய் என் செல்வமே. சில பேர் துரோகம் செஞ்சுட்டு உன் கண்ணு முன்னாலேயே வந்து எதுவுமே செய்யாத நல்லவர்கள் போல நடிக்கும்போது அவர்கள் நடிப்பை உன்னால் பொறுத்துக்க முடியலான்னு எனக்கு தெரியும். ஒரு சிலராவது தப்பு செஞ்சுட்டு துரோகியா நேருக்கு நேரா நிற்பான். ஆனா சில பேர் துரோகியா இருந்து எல்லாத்தையும் உனக்கு செஞ்சுட்டு ஒண்ணுமே செய்யாதவன் போல நடிக்கும்போது அதை மன்னிக்கவும் மறக்கவும் முடியலையா என் செல்வமே. இந்த கலிகாலத்துல எப்போ எது வேணா எப்படி வேணாலும் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையோட நீ இருக்க பழகு. சும்மா தரையில நின்றுக்கிட்டே இருந்தா நீச்சல் கத்துக்கிற முடியாது தானே. தண்ணியில இறங்கி முயற்சி பண்ணும்போது தான் நீச்சல் எப்படிப்பட்ட வித்தைங்கிறத கத்துக்க முடியும். அதே போல வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு பிரச்சனைகளை கடந்து வரும்போது தான் வாழ்க்கைனா என்னங்கிறதும் அதை எப்படி வாழ்றதுங்கிற அந்த வித்தையையும் கத்துக்க முடியும். இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் அதை அப்படியே விட்டுடு. போனது போகட்டும்னு இனி வரப்போறதை எதிர்நோக்கி காத்துரு. உனக்காக உன் வாழ்க்கைக்கான சிறப்பான உயர்ந்த விஷயங்களை உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். நீ உன் வாழ்க்கையில உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. இனிமே நான் நிம்மதியாவே இல்லை, சந்தோஷமாவே இல்லைன்னு நீ சொல்ல முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா போராட்டங்களையும் முடிச்சு வச்சு நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்ச நிறைவான வாழ்க்கையவே உனக்கு வெகுமதியாக கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். ஏன்னா நீ என்கிட்ட காசு பணம் அது இது வேணும்னு பெருசா பேராசைப்பட்டு கேட்கல, வசதியா வாழணும்னு ஆசைப்படலை, கடன் கஷ்டம் இல்லாம நிம்மதியா வாழ்ந்தா போதும்னு தானே நினைச்சேன். அதனாலதான் அது எல்லாத்தையுமே சந்தோஷமான சுகமான வாழ்க்கையாக உனக்கு அமைச்சு கொடுக்கறதுக்காக இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். உடலாலும் மனசாலும் கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உன் வீடு தேடி நான் வந்த பிறகு இனிமே என்ன அற்புதங்களெல்லாம் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாரு. நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்களும் அற்புதமான நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க போகுது.